அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, மதுக்கூரில் நடந்த ரீசண்டாக Jan 5 நடந்திருக்கு. ஜனவரி 5ஆம் தேதி இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு மதுக்கூர் அந்த ஊரில். ஆக்சுவலாக மாமியார் வந்து மருமகளை அடிச்சே கொன்றிருக்காங்க. எப்படி சொல்கிறது, இந்த காலத்தில் வந்து லவ் அப்படிங்கிறது ரொம்பவும் நார்மலான ஒரு விஷயமாயிடுச்சு. எல்லா இப்போ வந்துட்டு அரேஞ்ச் மேரேஜை விட அதிகமாக வந்துட்டு லவ் மேரேஜ் நடக்குது, நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. அது மாதிரியே சமீனா அப்படிங்கிற ஒருத்தவங்க, ரியாஸ், இவங்க ரெண்டு பேருமே மதுக்கூர் தான். இவங்க வந்துட்டு ஃபோன் மூலமாக லவ் பண்ணுறாங்க. அதாவது இந்த பொண்ணோடைய ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் தான் அந்த பையன். இந்த மாதிரி லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப உண்மையாக லவ் பண்ணுறாங்க. இது வந்து அந்த பையனோட அந்த ரியாஸ் அவங்க அம்மாவுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. ஏன்னா நான் பார்க்குற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் இந்த பையனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து கடைசியில் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரியாஸ் அப்படிங்கிறவங்க சவுதிக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. அப்போது அதுக்கப்புறம் சமீனா வந்து எப்படின்னா ரொம்ப ரூடான கேர்ள் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப அப்பாவியாக வாய் பேசாதவங்களாக தான் இருக்காங்க. இவங்க வந்துட்டு இவங்க சமீனா அப்படிங்கிறவங்களுக்கு தாயும் கிடையாது, தந்தையோட அரவணைப்பில் தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நீர்க்கட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா 2024 தான் கல்யாணமே ஆயிருக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு நீர்க்கட்டிக்காக ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டு தான் கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வீட்டுக்கு போ, அம்மா ஒத்த நாள் இருப்பாங்க, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட பேச்சை கேட்டு அம்மா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொம்பளை வந்துட்டு அப்போ காலையில் இந்த பொண்ணுக்கு வந்து அந்த நீர்க்கட்டி ஆப்ரேஷன் பண்ணது அது 3 மாதம் ஆயிடுச்சு ஆப்ரேஷன் பண்ணி, ஆனாலுமே அது செட் ஆகலை போல். இந்த பொண்ணு வந்து காலையில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க 7:30 மணி வரைக்கும். அப்போது அந்த மாமியார் வந்துட்டு ஏன் 7:30 மணி வரைக்கும் தூங்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமி எனக்கு வந்து காலையிலே முடியலை, எனக்கு காலைல நான் வாமிட்லாம் பண்ணேன், எனக்கு வயிறு வலிக்குது, என்னால் முடியலை அப்படிங்கும்போது இந்த பொம்பளைக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
உன்னால் வந்து புள்ள பெக்கவே முடியாது, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, எப்போ பார்த்தாலும் முடியல முடியலன்னு படுத்துக்கிட்ற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கும் போல். அந்த பிள்ளை ரொம்பவே ஒல்லியாகவும், அதாவது அடிக்க வர்றதை கூட டிஃபெண்ட் பண்ண, அது பாதுகாக்க கூட முடியாத அளவுக்கு தெம்பு இல்லாதவங்களாம் ஒல்லியாக தான் இருந்திருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சண்டை ரெண்டு பேத்துக்கும் வாக்குவாதம் வந்து இந்த பொம்பளை வந்து அந்த பிள்ளைய தள்ளி விட்டுருக்காங்க. தள்ளி விட்டதில் அந்த டைனிங் டேபிளில் வந்து மண்டை இடித்து ரத்தம் வந்து அப்போவே இந்த பிள்ளை ரொம்ப ரத்தம்லாம் வடிஞ்சு ஒன்றுமே பண்ண முடியாமல் திரும்பவும் இந்த பொண்ணு வந்து படுத்திருக்கா பெட்டில். இந்த பொம்பளை என்ன பண்ணியிருக்கு, அந்த பிள்ளையோட நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து அடிச்சே வந்து கொன்றுருக்கு இந்த பிள்ளைய. கொன்னுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து அந்த பிள்ளைய கொண்டுட்டு போய் பாத்ரூமில் போட்டுட்டு அவங்க வீடு பக்கத்து வீடு எய்த்த வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி என் மருமக வந்து பாத்ரூம்லேயே படுத்து கிடக்குறா, என்னென்னு தெரியலை, நீங்கள் வந்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே இவங்க போயிட்டு பார்க்கும்போது கண்ணை திறந்து பார்த்தா உயிரே இல்லை, அந்த பிள்ளை வந்து மவுத் ஆகிடுச்சு. அப்போது அவங்க எல்லோரும் பதறி போய் ஹாஸ்பிட்டலில் சொல்லி இவங்க வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லி கடைசியில் வந்து அடக்கம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் யாருக்குமே சந்தேகமே வரல இந்த பொம்பளை மேலேயே. அப்போ வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, இல்லை இவங்க மூஞ்சியை பார்த்தா ரொம்ப வந்து அந்த மாதிரி நார்மலாக இறந்த மாதிரி தெரியல, அதனால கண்டிப்பாக போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனாலுமே இவங்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம் சம்மதிக்கவே இல்லை. யூஸ்வலாக நம்மளோட இதில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டோம், அந்த ஜனாசாக்கு வந்து வலிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில். இல்லை அவங்க கண் எல்லாமே கீறி இருக்குது, அவங்க முகமெல்லாம் கீறி இருக்குது, அதனால் இது நார்மலான ஒரு டெத் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண தான் செய்வோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் தெரிய வருது இவங்க வந்து அடித்து அந்த பொண்ணை கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே போலீஸ் வந்து அந்த பொம்பளைகிட்ட துருவி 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 கேட்டு விசாரித்ததில் தான் அந்த பொம்பளை இவ்வளோத்தையும் வந்து சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நான் தான் கொண்டேன் அப்படின்னு. இது எந்த மாதிரியான ஒரு இதில் போய் இதை சேர்க்கறது அப்படின்னே தெரியல. ஏன்னா அந்த பொம்பளை வந்து இத்தனைக்கும் வந்து இந்த சும்மா தொழுகுமா, ஓதுமா, நோன்பு வைக்குமா, எல்லாமே பண்ணுமா. அப்படி இருந்தும் அதோட ஈமான் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா, அந்த பையன் அந்த பொண்ணு மேலே அவ்வளோ காதலாக இருப்பாங்களாம், அன்பாக இருப்பாங்களாம். ஸோ அந்த அன்பை மக மீது காட்டும்போது அந்த பொம்பளைக்கு வந்து அது தாங்க முடியாத ஒரு பொசசிவ்னஸாக வந்து இந்த மாதிரி அந்த பொம்பளை பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
நிஜமாவே புரியலை. ஏன்னா இந்த மாதிரி this is not a first case. நிறைய இந்த மாதிரி பார்க்க முடியுது நம்மளால். என் மகன் வந்து மனைவி மேலே அதிகமான அன்பு இருக்கிறனால அம்மாமார்கள்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்தா இது என்ன, இப்போ கடைசியில் உன்னோட வாழ்க்கையும் ஜெயிலில் போக போகுது, அந்த பிள்ளையோட வாழ்க்கை, ஒரு தாயில்லா பிள்ளையோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. இப்போ உங்கள் மகன் வந்து இப்போ அனாதை மாதிரி இப்போ நிற்கிறான். அப்போ இதில் உனக்கு என்ன சந்தோஷம்? நிஜமாவே அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுடைய சாச்சா பொண்ணு, அதனாலவோ என்னவோ ரொம்ப இந்த விஷயம் வந்து மனசை பாதிச்சிருச்சு. ரொம்பவும் அந்த பொண்ணை பார்த்தாவே வந்து இது எப்பட்றா அந்த மூஞ்சி போய் அடிக்க தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பயமாக இருக்குது காலம் போகிற போக்க பார்த்தா. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லேருந்து இன்ஷா அல்லாஹ். ஒரு பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது அந்த பொண்ணை கொலை பண்ணுற அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியே. அல்லாஹ் பாதுகாக்கணும்.